அப்படியே வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் அடிப்போம் அப்படின்னு சொல்லி வந்தோம். இது மாதிரி சைக்கிள் மிதிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போலீஸ் சைக்கிளா? சைக்கிளே மிதிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தெரியாதனமாக இந்த பக்கம் வந்துட்டோம். ஹாய். மேடா ஒரு வேளை. சைக்கிளே ஓட்ட முடியல நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சைக்கிள் மெரிப்போம். ஐயோ. ஹாய் ஹாய், வணக்கம் நண்பர்களே, சிங்கப்பூர் நண்பர்களே, எல்லாரும் வாங்க பாருங்கள். சைக்கிளில் எப்படி போய்கிட்டு இருக்கோம், மெரிக்க முடியல. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செம்பவாங் ஷிப்யார்டு பக்கத்தில் இருக்கோம். நிறைய நண்பர்கள் தெரிஞ்சிருக்கும். அப்பா, சிங்கப்பூரில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக வர நண்பர்களுக்கு தெரியாது. வீடு பஸ் ஸ்டாப்லாம் அந்த பக்கம் இருக்குது. இந்த ரோடு எந்த பக்கம் போய் முடியுதுன்னு தெரில. அப்பா, போய் பார்ப்போம். வணக்கம் வணக்கம், ஹாய். சனிக்கிழமை நம்ம நண்பர்கள் எல்லாரும் என்ன செய்கிறீங்க? யாரையுமே காணோம். எல்லாரும் பிஸியாக இருக்கீங்களா? அப்பா, சரியான வெயிலில் வந்து மாட்டிக்கிட்டோம் நண்பர்களே. பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிங்கப்பூர் லைவ் வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வணக்கம் வணக்கம்.
பேசாம பஸ்ஸுலேயே போயிருக்கலாம் போல இருக்குது. சைக்கிளில் வந்து பெரிய தப்பாக போச்சு, சைக்கிளை மெரிக்க முடியல. இந்த இடத்துக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சிங்கப்பூர் ஷிப்யார்ட், செம்பாவாங் ஷிப்யார்டு பக்கத்தில் உள்ள ரோடு, அதில் தான் நம்ம சைக்கிளில் போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இங்கெல்லாம் நான் வந்த மாதிரி ஞாபகமாக இருக்குது இதுக்கு முன்னாடி. நீங்கள் வந்திருக்கீங்களா நண்பர்களே? ம், ஹாய் ஹாய். ரொம்ப கஷ்டம். அப்பா, ரோடு இந்த வீடுகள்லாம் பார்த்த மாதிரி தான் தெரியுது. ஃபால்க்லேண்ட் ரோடு உள்ளெல்லாம் என்ன இருக்குன்னே தெரியலையே. போகலாம் போகலாம் சைக்கிளில். காற்று அடிக்குது. பாருங்க நண்பர்களே, எங்கே இருக்கோன்னு. ஃபால்க்லேண்ட் ரோடு தெரியுதுங்களா? நல்லா பார்த்துக்குங்க, அங்கே தான் இருக்கும். இந்த வீடுகள்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்படியே போனால் போகலாம். பக்கத்தில் வந்து பீச் இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் போக முடியுமான்னு தெரில. 169 பஸ் போகுது. சரி வாங்க, இந்த ரோடு எங்கே தான் போகுதுன்னு போய் பார்ப்போம். வந்தாச்சு இவ்வளோ ரோடோட எண்டு வரைக்கும் போய் பார்ப்போம். இடம் நல்லா இருந்தால் போகலாம். வீடியோ சர்வலன்ஸ் என்ன இடம்னே தெரில. பாருங்கள் நண்பர்களே, எங்கே இருக்குன்னா ஆக்லாந்து வெஸ்ட் ரோட்டில் தான் இருக்கும். என்ன இடம்னே தெரில. இது உள்ளே போகலாமா போகக்கூடாதான்னு தெரில, போய் பார்ப்போமா. இப்போ அங்கே ஃப்ளைட்டு போகிறதெல்லாம் தெரியுது, ஃப்ளைட்லாம் பறக்குது, இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது.
செம்பவாங் ஷிப்யார்டில் நீங்கள் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சுருக்கீங்களா? அந்த இடத்துக்குலாம் வந்திருக்கீங்களா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த ரோடு எங்கே போகுதுன்னு தெரியல. வெயில் நேரம் சரியாக வந்து மாட்டிக்கிட்டேன். சரி, சும்மா சைக்கிளை மிதிச்சிட்டு போய் பார்ப்போம் உள்ள. ரோடு திறந்து தான் கிடக்கு. வீடியோ சர்வேலன்ஸ் பர்பஸ் தான். இந்த இடம் நல்லா இருக்குது. உள்ளே போகலாமா போகக்கூடாதான்னு தெரியல. வீடெல்லாம் இருக்குது. North and west road. ரொம்ப பயங்கரமாக இருக்குது நண்பர்களே. இங்கெல்லாம் யாருமே இல்லை. என்ன இடம்னு தெரியல. ஆலமரம்லாம் இருக்குது. இடமே நல்லா தான் இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. என்ன போடுறது? பிஜி ஃபோட்டோகிராஃபி ஃபில்மிங்கா? ஓ, வேணாம், நம்ம போயிடும்.